ஒரு நாள் திருதராஷ்டிரன் மகிழ்ச்சியுடன் விதுரரை அழைத்தான். அண்ணா, பாண்டவர்களை வாரணாவதத்துக்கு லட்சகிரஹம் என்னும் புதிய அரண்மனைக்கு அனுப்பி விருந்தளிக்கப் போகிறேன். நீயும் உடனிருந்து உதவி செய் என்றான். விதுரர் உடனே புருவம் சுருங்கினார். அவர் உளவறிந்து கொண்டார். அந்த லட்சகிரகம் சுரங்க மார்க்கமாக கட்டப்பட்டு தீ வைத்துக் கொளுத்தி பாண்டவர்களை அழிக்க துரியோதனன் திட்டமிட்டிருக்கிறான் என்பதை. விதுரர் அமைதியாக சிரித்து, மகாராஜா, விருந்து நன்றாக அமையட்டும். ஆனால் பாண்டவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை செய்ய வேண்டும் என்று மனதில் நினைத்தார். இரவு தனியாக யுதிஷ்டிரரை சந்தித்த விதுரர் மிகவும் புதிராக பேசினார். யுதிஷ்டிரா, காட்டில் வேடன் தோண்டிய குழியில் விழுந்தாலும் அறிவுடைய மிருகம் அதன் விளிம்பில் ஏறி உயிர் தப்பும். வீட்டில் தீ மூண்டால் எலி முன்னரே குழி தோண்டி ஓடிவிடும். மூடன் மட்டுமே அறியாமல் எரிந்து சாம்பலாவான். எனவே எப்போதும் விழிப்புடன் இரு. யார் நண்பன், யார் பகைவன் என்பதை உணர்ந்து செயல்படு. யுதிஷ்டிரர் உடனே புரிந்து கொண்டார். விதுரரின் அறிவுரைப்படி அரண்மனையில் தங்கியவுடன் பீமன் இரகசிய சுரங்கம் தோண்டினான். துரியோதனன் திட்டமிட்டபடி அமாவாசை இரவில் லட்ச கிரகத்துக்கு நெருப்பு வைக்கப்பட்டது. ஆனால் பாண்டவர்களும் குந்தியும் அந்தச் சுரங்க வழியாக உயிர் தப்பினர். உலகம் அவர்கள் எரிந்து செத்ததாக நினைத்தது. விதுரர் மட்டுமே அமைதியாகச் சிரித்தார். தருமத்தை எப்போதும் காத்து நின்ற ஒரே அமைச்சர் அவர். இதுவே விதுரரின் விவேகமும் கருணையும் ஒருங்கே விளங்கிய நிகழ்வு.